சற்று முன் நிர்மலா சீதாராமனின் பதவி ராஜினாமா திடீர் அறிவிப்பால் குலைபதறிய பாஜகவினர். அதாவது பாஜகவால் கடந்த 2017ஆம் ஆண்டு தேர்தல் பத்திரம் வழங்கும் திட்டம் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டு 2018ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்ததும் எதிர்க்கட்சிகள் பலரும் எதிர்ப்புகளையும் தெரிவித்தனர். சட்டத்திற்கு புறம்பாக நன்கொடை பெறுவது மிகவும் தவறானது என கூறியிருந்தனர். அதேபோல ஸ்டேட் பேங்க் வங்கி கிளை மூலம் யார் வேண்டுமானாலும் தேர்தல் பத்திரம் வாங்கி கட்சிகளுக்கு தங்களது பெயர் ஏதும் கொடுக்காமல் இதன் மூலம் நன்கொடை அளிக்கலாம் என்றும் கூறியிருந்தனர். இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இந்த திட்டமானது ரத்து செய்யப்பட்டது. மேற்கொண்டு 2019ஆம் ஆண்டு முதல் பெற்ற அனைத்து தேர்தல் பத்திரத்தின் தரவுகளை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தனர். இவ்வாறு இருக்கையில் சமீபத்தில் பாஜகவின் nirmala sitharaman மற்றும் ஜே.பி. நட்டா உள்ளிட்ட பெரும் தலைகள் பலரிடம் தேர்தல் பத்திரத்தின் மூலம் மிரட்டி நன்கொடை வாங்கியதாக புகார்கள் வந்தது. அத்தோடு இவர்கள் மீது ஜனாதிகார சங்கர்சாப் வர்சத் என்ற அமைப்பின் துணைத் தலைவரும் தன்னிடம் இவர்கள் மிரட்டி பணம் பெற்றதாக புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் நிதியமைச்சர் nirmala sitharaman மீது தற்பொழுது வழக்கு பதிவு செய்து FIR போடப்பட்டுள்ளது. இவ்வாறு சட்டத்திற்கு எதிராக தேர்தல் பத்திரத்தின் மூலம் பணம் பெற்றதால் இவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என கர்நாடக முதல்வர் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த வழக்கு தற்போது பூதாகரமாக வெடித்துள்ளது. இந்த வழக்கு குறித்து உடனடியாக நிர்மலா சீதாராமனை விசாரணைக்கு அழைக்க உள்ளதாகவும் காவல்துறை தரப்பில் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கில் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக மட்டும் பல ஆவணங்கள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி பாஜகவினரை மேலும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் தற்போது வந்த தகவலின்படி இந்த வழக்கில் nirmala sitharaman தப்பிக்கவே முடியாது என்றும் இவருக்கு எதிரான ஆதாரங்கள் 100% துல்லியமாக இருக்கிறது என்றும் இவர் மீது குற்றம் சாட்டியவர்கள் கூறி வருகின்றனர். இதனால் அடுத்த சில நாட்களிலேயே இவர் கைது செய்யப்படவும் கூட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. அதே சமயம் இதை உணர்ந்து கொண்ட நிர்மலா சீதாராமனோ தான் கைதாக போகிறோம் என்பதை உணர்ந்து கொண்டு கைதுக்கு பிறகு தான் வகிக்கும் பதவியை ராஜினாமா செய்தால் அது பெரும் அவமானமாக மாறிவிடும் என்பதற்காக தற்போதே இவர் வகித்து வரும் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக இவர் முடிவெடுத்திருக்கிறார். அதாவது இவர் வகித்து வரும் நிதியமைச்சர் என்ற பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இந்திய அரசியலில் பேசுபொருளாக மாறி வருகிறது. அதே சமயம் நிதியமைச்சர் பதவியில் இருந்து nirmala sitharaman ராஜினாமா செய்ய போவதால் இந்த பதவிக்கு பாஜகவின் மூத்த தலைவர் ஒருவரை இப்போதே பதவியில் அமர்த்திவிட்டதாகவும் கூட செய்திகள் வெளியாகி பாஜகவினரை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது.